அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, பெண்களுக்கு இந்த சமூகத்தில் என்ன உரிமை இருக்கிறது? ஆம்பளை நினைச்சான்னா உடனே டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறான், பொம்பளைக்கு புருஷனை பிடிக்கலன்னு சொன்னா 4 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் குர்ஆன்ல உள்ளது, நபிகள் நாயகம் சொன்னது, இதான் மார்க்கம்னு நம்ம எடுத்தோம்னா தீர்வு இருக்கிறது. ஆனா அந்த தீர்வு ஏன் இல்லாம போச்சு தெரியுமா? மதுஹப் ஒண்ணு நம்ம எடுத்துக்கிட்டோம். மதுஹப் ஒன்று எடுத்தோம்னா என்ன ஆகுதுன்னா, அதுல அறிஞர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் சட்டம்னு நம்ம ஆக்கிவிட்டோம். அந்த அறிஞர்களுக்கு சொன்ன கேட்கணும் நமக்கு அவசியமே கிடையாது. அல்லாஹ் சொன்னதை கேட்கணும், ரசூல் சொன்னதை கேட்கணும். மதுஹப்ல என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. எப்படி எழுதிருக்கிறாங்க? ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணினான், 6 மாசத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுக்கு போனான், இருக்கானா இல்லையான்னு தெரியல. 1 வருஷம் ஆச்சு தெரியல, 2 வருஷம் ஆச்சு தெரியல, 3 வருஷம் ஆச்சு தெரியல, இப்படியே போய்கிட்டே இருக்கிறது. அந்த பொண்ணு வந்து ஜமாத்துல முறையிடுது, இந்த மாதிரி புருஷனை காணா, எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், செக்யூரிட்டி வேணும், சோறு போட எனக்கு யாரும் இல்ல, என்னை கவனிக்கிறதுக்கு வேணும், அதனால எனக்கு என்ன செய்யுங்க, எனக்கு கணவன் இருந்து ரத்து பண்ணித்தாங்கன்னு கேட்டா மதுஹபு கிதாபை போய் பெரட்டணும். ஹனபி மதுஹபு, ஹனபி மதுஹபுல என்ன இருக்கு தெரியுமா? 120 வருஷம் வெயிட் பண்ணணுமா. இதுக்கு என்னது 120 வருஷம் ஒரு அறிஞர் சொல்றாரு. இன்னொரு அறிஞர் சொல்றாரு 90 வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இந்த கல்யாணம் பண்ணும்போது ஒரு 18 வயசு இருக்குன்னு வைங்களேன், 18 வயசு பொண்ணா இருக்கும். இன்னொரு 90 வயசு 108 வயசாச்சு. அப்ப 108 வயசுக்கு பிறகு அவன் வந்தா வராட்டி கல்யாணம் பண்ணிக்க. யாரு அந்த கணவன்காரன் 108 வயசு வரைக்கும் வர்றான்னு பொம்பளை வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா. 108 வயசுக்கு பிறகு வரலன்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். என்னப்பா ஏன்பா அப்படிலாம் சட்டம் சொல்றீங்கன்னு கேட்டா, 108 வயசுலாம் சராசரியா ஒருத்தர் சாவும் அதிகபட்சம். அதனால 108 வருஷம் ஆச்சுன்னு சொன்னா ஆள் அவுட்டுன்னு முடிவு எடுத்துக்கிடுவோம். எப்படி அதை 90 வருஷம் பிறகு இந்த கல்யாண விஷயம் சேர்த்தோம்னா அவன் செத்து போயிருப்பான், செத்து போன பிறகு அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னா 108 வயசுல ஒரு பொம்பளைக்கு இது கல்யாணம். ஆனா மதுஹபுல அப்படி இருக்குது, ஹனஃபி மதுஹபுல இருக்குது. அதனாலதான் நீங்க ஹனஃபியாக்கள் இருக்கிற ஊர்ல இந்த பெண்களுக்கு பாதிப்பு வந்தா அவங்களுக்கு நியாயம் வழங்கும். அஜத் போய் கேட்பீங்க, அஜத் என்ன சொல்லுவாரு? ஒரு 90 வருஷம் கழிக்கட்டும்னு சொல்லுவாரு. அதுல கிதாபுல இருக்குது. குர்ஆன்ல என்ன இருக்கு, நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா ஈஸியான தீர்வு. இவங்க குர்ஆனை விட்டுட்டு நபியை விட்டுட்டு அஜத் சொன்னார், பெரியார் சொன்னாங்க, இப்படித்தான் வரும். சாபி மதுஹப்னு ஒண்ணு வச்சுக்கிறாங்க. அவ ரொம்ப இறக்கப்பட்டு 4 வருஷம், 90 வருஷமா அவ என்னது 4 வருஷம், 4 வருஷம் வரைக்கும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க அவங்க. அப்ப இது வந்து பெண்ணுக்கு அதாவது என்ன பிரச்சனை கவனிக்கணும். ஒருத்தன் காணா போயிட்டான், ஊர்ல இருக்கிறான், அது மேட்டரே கிடையாது. அவன் காணாவே போய் தொலையட்டு, பொண்டாட்டியோட இருக்கட்டும். பொண்டாட்டிக்கு பிடிக்கல, எனக்கு வேற வாழ்க்கை வேணும்ன்றா, இதுதான் டாபிக். காணா போன டாபிக் கிடையாது. அவன் காணா போகாம ஊர்ல இருந்தாலும் பிரிஞ்சுட்டு போயிடலாமே. என்ன செய்யணும்? ஒரு அம்மா வந்து வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட குணத்தையும் நான் பார்க்கல. மா அக்ரஹோ, அவர்கிட்ட சொல்றாங்க, அலா தீனின் வலா குலுக்கின், அவர்கிட்ட வந்து ஒரு மார்க்க சம்பந்தமான ஒரு குறையும் ஒண்ணும் இல்ல, கெட்ட குணமும் அவற்றை இல்லை என் புருஷன்ட்ட. ஆனா உலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர பில் இஸ்லாம், ஆனா நான் அவரோட வாழ்க்கை நடத்தினால் இஸ்லாத்துல இருந்து கொண்டு நான் வந்து நன்றி கெட்ட செயலை செஞ்சிருவேனோ பயப்படுறேன், சிலிப்பாயிருவேன்னு அர்த்தம் இருக்கு. அதாவது அவர் நல்லவர் தான், நல்ல தொழுகையாளி தான், இபாதத்தாளி தான், நல்ல குணம் உள்ளவர் தான், ஆனா அவரோடு நான் வாழ்ந்தால் நான் வந்து தப்பு செஞ்சிருவேனோன்னு பயப்படுறேன், இஸ்லாத்தில் இருந்து கொண்டே குஃப்ரை செய்து விடுவேன் என்று நான் வந்து வெறுக்கிறேன், எனக்கு தீர்வு சொல்லுங்க. மாப்பிள்ளைக்கார கூப்பிட்டாங்க, பெரிய விசாரணை நடத்தல, தோட்டத்தை வாங்கிக்க, தள்ளிக்கா தத்தளிக்கா, ஆளை ஒரே விட்டுப்படு, உனக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்ல, ஒரு மாசம் இதா இருந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு மாசம், அதாவது ரத்து பண்ண வேண்டியது ஒரு மாசம் இதா இருக்க வேண்டியது, ஒரு மாசம் முடிச்சு வேற கல்யாணம் பண்ணிட்டு போ. இந்த ஹதீஸை உங்களுக்கு தெரியல, இந்த ஹதீஸ் புகாரில் இருக்க தானே செய்யுது, புகாரி ஹதீஸ்னு புகாரி விழா கொண்டாடுறீங்க, தமிழ்ல மொழிபெயர்த்து வந்துருச்சு, தெளிவான தீர்வு இருக்கிறது, அது உங்களுக்கு வேணாம், 120 வருஷம் வேணுங்கிறீங்க. நீங்களா தலையில இழுத்து போட்டுக்கிட்டு மார்க்கத்தில் தீர்வு இல்லைன்னா நாங்க என்ன பண்றது? ஜமாத்தார்கள் வந்து குரான்ல தீர்வு என்ன, நபிகள் நாயகன் தீர்வு என்னன்னு கேட்டா பெண்களுக்கு பாதிப்பு வருமா? அப்ப பெண்களுக்கு என்ன இருக்குது, என்ன விஷயம்? ஆம்பளை அவனே டைவர்ஸ் பண்ணிடலாம், பொம்பளை வந்து ஜமாத்துல சொல்லிட்டு பண்ணணும், இதுதான் வித்தியாசம். எதுக்கு அப்படி சொல்ல வருது? பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆம்பளை டைவர்ஸ் பண்ணா பெரிய பாதிப்புலாம் வராது, பொண்ணு கொடுக்க 1000 பேர் காத்துட்டு இருப்பான். பொம்பளை அவசரப்பட்டு சொன்னா அறிவுரை சொல்லலாம், வேற ஏதாவது மேட்ராமா, வேற பணம் காசு மேட்டருக்கு சொல்றியா, இந்த குடும்ப வாழ்க்கை தான் முக்கியமான விஷயமா சொல்றியான்னு கேட்கணும். குடும்ப வாழ்க்கை தான் மேட்டர்னா ரத்து பண்ணி விட்டுற வேண்டியதான். வேற வேற சில்லறையான விஷயத்தை அந்த பொம்பளை வச்சுக்கிட்டு இருந்தா அறிவுரை சொல்லி, 30 இளம் பெண்ணுக்கு கல்யாணம் மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, நீ பாட்டு பிரிஞ்சுட்டு கஷ்டப்படுவ, இதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்கிறதுனால என்ன பண்ணுது மார்க்கம்? அது வந்து ஜமாத்துல சொல்லிட்டு செய்யணும்னு இருக்கு. சொன்னா அது செஞ்சுதான் ஆகணும். நீங்க ஜமாத்தாட்ட முறை வந்துருச்சுன்னு சொன்னா அது சேர்த்து வைக்க வழி இல்லைன்னு சொன்னா என்ன செய்யணும்? ரத்து செஞ்சு விடுறது ஜமாத்துடைய கடமை. காணா போனாலும் இதான் சட்டம், ஊர்ல இருந்தாலும் இதான் சட்டம். இதுக்கு நிறைய எவிடன்ஸ்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வரலாறுல நிறைய நடந்திருக்கிறது, சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்ப பெண்களுக்கு வந்து விவாகரத்து உரிமை எவ்வளவு லேசா இருக்கா இல்லையா? பிடிக்காதவங்களை சேர்த்து வச்சுன்னா என்ன நடக்கும் அதை யோசிச்சு பார்க்கணும். கடைசியில வந்து நல்லதான் படுத்தாரு, பணமா போயிட்டாருங்கிறாங்களா, அதெல்லாம் என்னங்கிறீங்க? எல்லாம் அப்படியா? புருஷன் நல்லதான் படுத்தாருங்க, பணமா போயிட்டாருங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? மாத்திரை இந்த கலந்து கொடுத்தா கதை முடிஞ்சு போச்சு. அப்படி செய்யற பெண்கள்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. பிடிக்கல புருஷன், அவனோட வாழ வேண்டியிருக்கு, முதல் துணைஞ்சு கூடாதுன்னு சொல்ற அப்படி பொம்பளை இருக்கிறாங்க. அம்மி கழுவையை தூக்கி போட்டு மண்டையை உடைச்ச பொம்பளை எல்லாம் கூட இருக்கத்தான் செய்யறாங்க. இப்படி பல மாதிரி அதெல்லாம் வந்து பார்க்கும்போது பிடிக்காட்டி போட்டு நெருக்கி நெருக்கி வைக்க கூடாது. ஏன்னா அவங்க யாரோ, இவங்க ரத்த சம்பந்தம் ஒண்ணும் கிடையாது. தாயும் புள்ளமா ரத்த சம்பந்தமா? அவங்க யாரோ இவங்க யாரோ, எதுக்காக சேர்த்து வைக்கிறீங்க? உன்னால எனக்கு சந்தோஷம், என்னால உனக்கு சந்தோஷம். அது இல்லைன்னா என்னவா எனக்கு கோவம் தான் வரும். இவனை வச்சுட்டு நம்ம இதா இருக்கிறோமே, நம்மளோட வாழ முடியலையே இவனோட அப்படின்னு வரக்கூடிய நேரத்துல அதை ஈஸியா பிரிச்சு விட்டோம்னா தான் நல்லது. மார்க்கத்தில் இருக்கிறது இது வந்து நம்ம நடைமுறையில இல்ல, ஜமாத்துகள் இல்ல அவர் சொல்றபடி.